ஆயிரத்தெட்டு புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சித்தர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே பதினெட்டு சித்தர்கள்.
பதினெட்டு சித்தர்கள்னு. இந்த பதினெட்டுங்கிறது யார் கவுண்டிங்கில் கொண்டு வந்தது? அது என்ன பதினெட்டு? இந்த பதினெட்டு பதினெண் அப்படிங்கிறதே ஒரு தத்துவம். ரோட்டில் சட்டையை கிழிச்சிட்டு திரியிறது, சாக்கடை ஓரம் கிடக்கிறது, குப்பையில் திரியிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறவங்களெல்லாம் siddhar. இல்லை அவங்ககிட்ட போனோடனே ஏதாவது ஒரு நன்மை நடந்துருச்சு அப்படின்னா அவங்க siddhar அப்படின்னு இவங்க அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க.
ஆ. ம்.
இதெல்லாம் தாண்டி சித்தர்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. அந்த குவாலிட்டி இந்த உலகத்துக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. அது என்னென்னா, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரிய கண்டுபிடிப்புகள் அத்தனையுமே வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச மாதிரியே தான் வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாலேயே இந்த பிரபஞ்சத்தை பற்றி, உலகத்துக்கு உள்ள சித்தர்களை பற்றி எங்கேயுமே வரலாறோ புகழோ இருக்கவே இருக்காது. சித்தர்கள் அப்படிங்கிறவங்க இந்த உலகத்தில் யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாத பியூர் சயின்டிஸ்ட் அவங்க. கோவில்கள் மக்களுக்கு அறியாமையை போதிக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ பழனி மலையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
போகரர் செய்த சிலை இருக்கு. ஸோ அதே மாதிரி முருகர் வந்து அங்க அமர்ந்த இடம்.
சரி,
ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியும்.
முருகன்னா யாரு?
சிவபெருமானுடைய
சிவபெருமான் யாரு? பழனி நீங்க நினைக்கிற மாதிரி முருகன் இருக்கிற இடமோ இல்லை வழிபாட்டு தலமோ அதெல்லாம் கிடையாது. அந்த ஸ்டாச்சு முன்னாடி ஒரு மனுஷன் கிராஸ் ஆனாலே அவனை ஸ்கேன் பண்ணி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படியே ஆகட்டும்னு சொல்லக்கூடிய பவர் அதுக்கு இருக்கு. இது அங்க இருக்கிற அறிவியல். இப்போ அங்க அதான் இருக்குது. நினைச்சது நடந்தா தங்கரதம் ஓட்டலாம், மொட்டை போடலாம், பாத யாத்திரை வரலாம், தங்க தொட்டில்ல போடலாம், அங்க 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 பிரதட்சணம் பண்ணி உருளலாம், அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
போகர் பெருமான் செஞ்சது எதுக்காக செஞ்சு வச்சாரு?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bogar sithantha sabai palani ஐயா போகர் வசீகரன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க
வணக்கம். அருமையாக இருக்கேன்.
சார்? உங்களோட நேர்காணல் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு தகவல்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் ஆன்மீகம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய நேர்காணல் பார்த்தா போதும், அவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. போகர் வந்து உங்களுக்கு ஒரு பயங்கரமான கனெக்டர். ஸோ அவர் வந்து நிறைய விஷயங்கள் உங்க கூட வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் அவரை பற்றி படிச்சிருக்கிறீங்க, தெரிஞ்சிருக்கிறீங்க. அவரை பற்றி தான் நிறைய மக்களுக்கும் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு எங்கே இருந்து இந்த பயணம் ஆரம்பிச்சதுங்கிறத பற்றி சொல்லலாமா?
நான் வந்து ரொம்ப ஆன்மீகம் ரிலேட்டடாக தொடர்புள்ள ஒரு இடத்துலேருந்து வந்த ஆளே கிடையாது.
ம்
ஆன்மீகத்துக்கு நமக்கு எந்த விதத்துலையுமே சம்மந்தம் கிடையாது. சொல்லப்போனால் என் வாழ்க்கையில் நான் வாங்கின கடனை எப்படி திருப்பி அடைக்கிறதுன்னு தெரியாமல் போராடிக்கிட்டு இருந்த ஒரு நபர்.
ம் ஓகே.
அந்த மாதிரி இருந்த நேரத்தில் அலையடித்து அப்படியே ஒரு இடத்துல போய் ஒதுங்கின மாதிரி பழனி மலையில் போய் போகர் சமாதியில் ஜஸ்ட்டு தினக்கூலி மாதிரி வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
முதல்ல வயிற்று பசி ஆறுனா போதும் அப்படிங்கிற நிலைமையில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு சுமாரில் தான் எனக்கு பசி அடங்கினதுக்கப்புறம் எனக்கு ஒரு எண்ணம் வருது.
ஓகே.
நம்ம படிச்சிருக்கோம், நிறையா தொழிலெல்லாம் பார்த்துருக்கோம், ஏன் திடீர்னு நம்ம இங்கே வரணும்?
ம்.
யார் இந்த போகருங்கிறது யார்? ஏதாவது தொடர்பில் வந்திருப்போமா? நம்ம பிறந்தது, வளர்ந்தது, படித்தது இது எல்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு இடமா இருக்குதே. ஏன்னா என் நண்பர்களே பல பேர் வந்து கோயிலில் நான் படிச்சிருக்கேன், ஏன் இப்படி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு விபூதி கொடுக்குற அப்படின்னு கேட்டு உனக்கு நான் உன் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போனவங்கெல்லாம் கூட உண்டு.
ம். ஓகே.
எதுக்காக நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னு தேடும்போது தான் இது போகர் ஜீவசமாதியான இடம், இவர் தான் பழனி மலையில் வந்து பழனி முருகனுடைய சிலையை பிரதிஷ்டை செஞ்சவர் அப்படிங்கிற வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை வருது.
ம். ம்.
ஏன் அந்த நவபாஷான சிலையை செய்யணும்? ஏன் அதை இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணணும்?
ஓகே.
ஜீவசமாதினா என்னது? இந்த இடத்துல ஜீவசமாதி ஆனாருங்கிறது எப்படி பார்க்கறது? சித்தரோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
ம்.
நம்மளை ஏன் அவர் வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற தேடல் வரும்பொழுது தான் ரொம்ப பிரமிப்பான, நானே நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியமான சில விஷயங்கள் எனக்கு புரிய வந்தது.
ஓகே.
அதிலிருந்து அப்படியே போகர் மட்டும் இல்லை, சித்தர் வாழ்வியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக, இன்னும் சரியாக சொல்லப்போனால் மனிதர்களால் ஏற்றுக்கொள்ள தயங்கக்கூடிய அளவுக்கு ஆழமான அளவுக்கு நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
ம். Okay sir.
அப்படி தேடி சித்தர்களை பற்றியும், குறிப்பாக நான் மானசீகமாக நேசிக்கக்கூடிய போகரை பற்றியும் நிறைய தேடி அதன் பேரில் அப்படி பின்னாடி வந்தது.
ஓகே. சித்தர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே பதினெட்டு சித்தர்கள் வந்து அடங்குவாங்க. ஸோ அவர்களில் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாயாஜாலங்கள், தந்திரங்கள், ஸோ ஒவ்வொரு விஷயங்கள் நமக்காக கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்படி ஒரு மிக சிறப்பானவர் தான் போகர். ஆஹ் அவருடைய முன்கால வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய கான்ட்ரவர்சி, நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறார். அவர் எவ்வளோ தப்பு பண்ணார், அதுல இருந்து எவ்வளோ திருந்தி மாறினாரு, அவர் இப்போ எவ்வளோ ஒரு பெரிய மகான் அப்படிங்கிறத அவருடைய வரலாறுகள் நம்ம படிக்கும் போது அவ்வளோ விஷயங்கள் தெரியுது. ஆனா இன்னமும் அவரை பத்தின சில விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ அதில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் பழனி முருகர் சிலை வந்து நவபாஷத்திலான ஆன சிலை. ஸோ இந்த தசபாசனம் அப்படிங்கிற ஒரு சிலை வந்து செஞ்சிருக்கிறாரு. அது வந்து பூம்பாறை முருகன் கோவில்ல வந்து இன்னும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதை பத்தின விஷயங்கள் ஏதாவது போகர் குறிப்பிட்டிருக்கிறாரா?
சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுலேருந்து என் சார்பில் ஒரு சின்ன ஒரு கேள்வி.
ம்.
போகர் தப்பு பண்ணார், திரும்பி வந்தார் அப்படின்னெல்லாம் சொன்னீங்கல்ல, இது எங்கேருந்து ஆதாரம் எடுத்தீங்க?
ஓகே சார், நிறைய பேர் வந்து சொல்ற விஷயங்கள் தானே நம்ம கேட்கிறோம்.
ஓகே
பட் ஆனா அவரை பத்தின விஷயங்கள் நீங்க சொல்றது மூலியமாக நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓகே ஆக்சுவலாக சித்தர்களை பற்றி நமக்கு நிறைய கட்டுக்கதைகள் நிறையா சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அழுக்கு ட்ரெஸ்ஸோடு இருக்கிறது, பைத்தியம் மாதிரி தெரிகிறது, ரோட்டில் சட்டையை கிழிச்சிட்டு தெரிகிறது, சாக்கடை ஓரம் கிடக்கிறது, குப்பையில் தெரிகிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறவங்களெல்லாம் சித்தர்.
ம். ம்.
இல்லை அவங்கக்கிட்ட போனோடனே ஏதாவது ஒரு நன்மை நடந்துருச்சு அப்படின்னா அவங்க சித்தர் அப்படின்னு இவங்க அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க.
ஓகே. ம்.
இதெல்லாம் தாண்டி சித்தர்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது.
ஓகே.
அந்த குவாலிட்டி இந்த உலகத்துக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. அது என்னென்னா, இன்னைக்கு வந்து டெக்னாலஜியை வச்சு தான் வந்து நான் செவ்வாய்க்கு போகிறேன், நிலவுக்கு போய் இறங்கிட்டோம், தெற்க இறங்கிட்டோம், வடக்கு இறங்கிட்டோம், இதெல்லாத்தையும் இன்றைக்கி டெக்னாலஜி சுற்றி மெஷினரிஸ், மெக்கானிசம், அந்த சயின்ஸ் இருந்தால் மட்டும்தான் இவங்களால் வந்து அதை ப்ரூஃப் பண்ண முடியுது என்கிட்ட.
ம். ம். ஆமா. ம்.
இந்த ராக்கெட் இறங்கிருச்சு, தெற்க இறங்கிருச்சு, இந்தியா தான் முதல்ல இறக்கிச்சு, இப்படிங்கிற கதையெல்லாம்.
ம். ம்.
இந்த டெக்னாலஜி எதுவுமே இல்லாமல் பிரபஞ்சத்தை பற்றி முழுசாக அனுபவித்து தன்னை மட்டுமே நம்பி இந்தந்த கிரகங்கள் இப்பப்போ நகரும், இவ்வளவு நாளில் நகரும், இந்தந்த கிரகங்கள் மனித வாழ்க்கையோட பூமியோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்ச ஒரு கூட்டம் தான் சித்தர் கூட்டம்.
ம். ம்.
அப்புறம் நீங்கள் என்கிட்ட கேள்வியில் சொன்னீங்க பதினெட்டு சித்தர்கள்னு. இந்த பதினெட்டுங்கிறது யார் கவுண்டிங்கில் கொண்டு வந்தது?
ம்.
அது என்ன பதினெட்டு? ஒரே அடியாக பதினெட்டு உருவாச்சா, இல்லை ஒன்று ரெண்டு மூணுன்னு பதினெட்டு வந்துச்சா, இல்லை பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொம்பது வராமலே போயிருச்சா? எங்கே அந்த பதினெட்டு கொண்டு வந்து நிறுத்துறாங்க?
ஓகே.
சித்தர்கள் வந்து கவுண்டிங்ல எல்லாம் சொல்ல முடியாது. இந்த பதினெட்டு பதினெண் அப்படிங்கிறதே ஒரு தத்துவம்.
ஓகே.
இறைவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் பதின்னு பேர்.
ம்.
பதியை யாரெல்லாம் எட்டி பிடித்தார்களோ அதைத்தான் பதின் எட்டு, பதியை எட்டி பிடித்தவர்கள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அன்கவுண்டபிள் தான் அது.
ம்.
அதே மாதிரி பதின் எண், பதியை எண்ணிக்கொண்டே இருப்பவர்கள் அப்படின்னா இறைவனை எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கிறவங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
இறைவன்னா என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா?
கண்டிப்பா.
இறைவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஒழுக்கம், தூய்மை, அமைதி.
ம். ம்.
இந்த மூணு இருந்தா இறைவன் இருக்கிறதுக்கு அடையாளம். இந்த மூணு இருந்தா அவங்க தான் சித்தர்கள்.
ஓகே.
எப்படி இந்த மாதிரி அழுக்கு பிடிச்சி ரோட்டோரம் திரியிறவன், பைத்தியம் பிடிச்சவன், சும்மா ஒருத்தனை போனோடனே அடிக்கிறவன், இவங்களெல்லாம் எப்படி சித்தர் கணக்கில் கொண்டு வர முடியும்?
ஓகே.
ஸோ சித்தர்கள் அப்படிங்கிறவங்க இந்த உலகத்தில் யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாத பியூர் சயின்டிஸ்ட் அவங்க.
ம்.
நீங்கள் வைத்தியத்தில் கேட்டிங்கன்னா ஏ டு இசட் எல்லா தகவலும் அவங்ககிட்ட இருக்கும். ஒரு விக்கிபீடியா மாதிரி, என்சைக்ளோபீடியாவா அந்த மாதிரி அவங்க.
ம். ஓகே.
ஒரு பிரபஞ்சத்தை பற்றின ஞானத்தை கேட்டிங்கன்னா ஏ டு இசட் எல்லா தகவலும் அவங்ககிட்ட இருக்கும்.
ம்.
உடம்பை பற்றி கேட்டிங்க அப்படின்னா ஏ டு இசட் எல்லாம் இருக்கும். மரணத்தை எப்படி ஜெயிக்கணும்னு கேட்டிங்கன்னா ஏ டு இசட் எல்லாம் இருக்கும்.
ஓகே.
அவங்க மட்டும்தான் சித்தர்கள். வைத்தியத்தில் நான் ஒரு டாப்பர், ஜீனியஸ், என்ன சித்தர்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
உடலியல்ல நான் ஒரு ஜீனியஸ், என்ன சித்தர்னு சொல்ல முடியாது.
ம்.
பிரபஞ்ச அறிவில் நான் ஒரு மிகப்பெரிய ஞானி, என்ன சித்தர்னு சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் அறிவாளி, மேதைன்னு வேணா சொல்லிக்கலாம். இது எல்லா குவாலிட்டியும் ஒருத்தர்கிட்ட இருந்தால் அவங்க தான் சித்தர்கள்.
ஓகே.
அப்படிப்பட்ட மேதைகள் கூட்டம் தான் இவங்க.
ம்.
இவங்க கிட்ட இருந்து தான் அந்த உலகம் வந்து மிகப்பெரிய ஞானத்தை, இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னா, இந்தியா வந்து இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், ஆன்மீகத்தை வந்து விளையாட்டாக பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம், ஆன்மீகத்தை வந்து தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு கூட்டம், இதெல்லாம் அதிகமாயிருச்சு.
ஆமா. ம்.
இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரிய கண்டுபிடிப்புகள் அத்தனையுமே வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச மாதிரியே தான் வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாலேயே இந்த பிரபஞ்சத்தை பற்றி உலகத்துக்கு உள்ள சித்தர்களை பற்றி எங்கேயுமே வரலாறோ புகழோ இருக்கவே இருக்காது.
ஓகே. ஸோ நிறைய சான்றுகள் நம்ம சைட்ல இருந்தும் அழி அழிக்கப்பட்டுருச்சுல்ல. ஸோ அதுல இருந்து கூட ம்.
எங்கே நீங்கள் ப்ரூஃபை வெளியில் எங்கே காட்டியிருக்கீங்க? எந்த எந்த எங்கேயாவது திருமூலரை பற்றி ஒரு திருமூலரோட சிலை ஒன்றை வச்சு அதுக்கு கீழே அவர் எழுதிய பாடல்களை வச்சு அவர் உலகத்துக்காக மக்களுக்காக என்னென்ன சொல்லியிருக்காருன்னு எங்கே சொல்லியிருக்கீங்க?
ம். நிறைய கோவில்கள்லயும் இருக்குல்ல.
அகத்தியரை பற்றி எங்கே? கோயில்களை விடுங்க, கோயில்களே மக்களுக்கு அறியாமையை போதிக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
கோவில்கள் மக்களுக்கு அறியாமையை போதிக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
உங்களால் ஏற்றுக்க முடியுமா?
ஓகே. ஏ என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ பழனி மலையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஸோ நான் போகர் செய்த சிலைகள் வந்து அங்க இருக்கு.
பழனி மலையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லுங்கள்.
ஓகே. போகர் செய்த சிலை இருக்கு. ஸோ அதே மாதிரி முருகர் வந்து அங்க அமர்ந்த இடம்.
சரி,
ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியும்.
முருகன்னா யாரு?
சிவபெருமானுடைய இது.
சிவபெருமான் யாரு?
ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாது.
இறைவன் அப்படிங்கிறது ஒரு தத்துவ பொருள்.
ம்.
நம்மை இயக்கக்கூடிய அடைமொழியே சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி.
ம். ம்.
அது கருப்பாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, நெட்டையாக இருக்குது, குட்டையாக இருக்குது, இன்ன பேரில் இருக்குது, இன்ன உருவத்தில் இருக்குது, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி.
ஓகே.
அவரவருக்கு தெரிஞ்ச அனுபவத்தின் அடிப்படையில் அவரவர் ஒரு பேர் வச்சு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ பழனியை மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்க.
ம்.
பழனி நீங்கள் நினைக்கிற மாதிரி முருகன் இருக்கிற இடமோ இல்லை வழிபாட்டு தலமோ அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு மனிதனுக்கு உடலும் மனமும் ஆரோக்கியமாக மாறி ஞானம் பெற வேண்டிய ஒரு பூமி, ஞானத்தை பெற வைக்கிறதுக்கான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு பூமி.
ஓகே. ம்.
எப்படின்னு கேளுங்க. போகர் பெருமான் பிரதிஷ்டை பண்ணது மட்டும்தான் உலகத்துக்கு தெரியும்.
ம்.
ஏன் பிரதிஷ்டை பண்ணான்னு தெரியாது. இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே பூமியோடும் பூமியில் இருக்கிற மக்களுடைய உடல் ஆரோக்கியத்தோடும் தொடர்புடைய ஒரு கிரகம் செவ்வாய்.
ஓகே. ஆமா.
ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பூமிகாரகன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம உடம்புலையுமே எலும்பு மஜ்ஜைகள் பார்த்தீங்கன்னா செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சை ரிசீவ் பண்ணித்தான் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கும்.
ம்.
இந்த எலும்பு மஜ்ஜைகள் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ரத்தம் வந்து வெளியேறுற இடம், உற்பத்தியாகி வரக்கூடிய இடம், இந்த ரெட் பிளேட் செல்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வரக்கூடிய இடம்.
ஆமா. ம்.
இது ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ரத்தம் ஆரோக்கியமாக இருக்கும். இது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு செவ்வாயிலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு ஒரு காரணம்.
ம்.
அதே மாதிரி பூமியில் இந்த சீதோஷ்ண நிலைகள் வந்து சரியாக இருக்கணும். மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யணும் சரியா, காத்தடிக்க வேண்டிய நேரத்தில் காத்தடிக்கணும் சரியா, வெயில் வர வேண்டிய நேரத்தில் வெயில் கரெக்டாக வரணும்.
ம். ஓகே.
இப்படி சீதோஷ்ணம் சரியாக இருந்தால் பூமி ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
இந்த பூமி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அப்போ பெருமான் என்ன நினைக்கிறாருன்னா, நாம் ஒரு உயர்நிலை அடைஞ்சிட்டோம், உயர்நிலையில இருக்கும்போது இந்த மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாரு, அதுக்கு என்ன பண்ணனாலும் பல நூறு வருடங்கள் ஆய்வுக்கு பின்னால் அந்த ஸ்டாச்சுவை செய்கிறார்.
ம். ம். ஓகே.
எப்படி செய்கிறாருன்னா, அறுபத்தி நான்கு வகையான பாஷாண வர்க்கங்களில் முப்பத்தி ரெண்டு இயற்கையாகவே பூமியிலேருந்து கிடைக்கும், முப்பத்தி ரெண்டு செயற்கையாக நம்ம உருவாக்குறது.
ம். ம். ஓகே.
அப்படி அறுபத்தி நான்கு வகையான பாஷாணத்தில் ஒன்பது வகையான கூட்டு மட்டும்தான் எடுக்கிறார்.
ஓகே.
அந்த ஒன்பதையும் ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் கலந்தா செவ்வாயிலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சை ரிசீவ் பண்ணுற ஒரு ஒரு பவர் அதுக்கு வருது.
ம்.
அந்த அடிப்படையில் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல அந்த ஸ்டாச்சு வைக்கிறார்.
ம்.
ஏன் அதை ஸ்டாச்சுவாக வைக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் வரக்கூடிய மனிதர்களுக்கு சிலை வழிபாடு ரொம்ப பிடிச்சதாக மாறும்.
ஓகே.
தத்துவார்த்தம் அதை பார்க்க மாட்டாங்க.
ம்.
சிலையாக இருந்தால் தான் அவங்களுடைய உணர்வு அந்த இடத்துல இறைவன் இருக்கிறதா போய் அர்ப்பணிப்போட பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு சிலையை உருவாக்கணும்னு நினைக்கிறார்.
ம். ஓகே.
சிலையை உருவாக்கும் போது என்ன நினைச்சு உருவாக்குறாருன்னா, இந்த சித்தர் வம்சம் உருவாகிறதுக்கு மூலமாக ஒருத்தர் இருந்திருப்பார் இல்லையா, சுயமாக பிரம்மத்தை உணர்ந்த, பிரம்மத்தை அணிந்த, அதை சுப்பிரமணின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அவரை நினைச்சு சித்தர்கள் வம்சமே உருவாகிறதுக்கு மூலமா இருந்த ஒருத்தரை அங்கே நிறுத்தி வைப்போம்.
ம்.
அப்போ மொத்தமா ஒரு ஸ்டாச்சு தன் சித்தர்கள் வம்சம் உருவான குருவை அங்கே கௌரவப்படுத்தியாச்சு.
ஓகே.
வரக்கூடிய மக்களுக்கு உடம்புல ஆரோக்கியத்தை கொடுத்தாச்சு.
ம்.
செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சை நல்ல விதமாக ஸ்ப்ரெட் பண்ணி பூமியை ஆரோக்கியப்படுத்தியாச்சு. இவ்வளோ ரகசியம் அதில் இருக்குது. அந்த ஸ்டாச்சு முன்னாடி ஒரு மனுஷன் கிராஸ் ஆனாலே அவனை ஸ்கேன் பண்ணி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படியே ஆகட்டும்னு சொல்லக்கூடிய பவர் அதுக்கு இருக்குது.
ம்.
இது அங்கே இருக்கிற அறிவியல்.
ஓகே.
இப்போ அங்கே அதான் இருக்குது.
கிடையாது.
நினச்சது நடந்தால் தங்கரதம் ஓட்டலாம், மொட்டை போடலாம், பாத யாத்திரை வரலாம், தங்க தொட்டிலில் போடலாம், அங்கே அங்கே அங்க பிரதட்சணம் பண்ணி உருளலாம், அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
போகர் பெருமான் செஞ்சது இதுக்காக செஞ்சு வச்சாரு கேட்டிங்களா?
கிடையாது.
அப்போ ஆன்மீகம் இங்கே நமக்கு வந்து தப்பான விஷயத்தை போதிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
ஒரு ஆலயத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஆலயம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய மூல நோக்கத்தை நமக்கு அப்படியே சொல்லணும்.
ஓகே. ம்.
அதுதான் நம்ம கலாச்சாரம். அப்போ நம்ம கலாச்சாரத்தை யாராவது சரியாக சொல்கிறாங்களா அப்படின்னு பாருங்க, இல்லை.
ஓகே.
மீனாட்சின்னா யாரு, சிவன்னா யாரு, பெருமாள்னா யாரு, இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க?
ம்.
பாற்கடலில் படுத்திருக்கிறார் அப்படின்னா அந்த பாற்கடல் எங்கே இருக்குது?
ம்.
சிவன் வந்து காளமாட்டு மேலே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா என்றைக்குமே அவர் காளமாட்டில் தான் உட்காரணுமா? காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பென்ஸ் காரில் வரலாம்ல, புல்லட்டில் கூட வரலாம்ல, ஏன் அந்த காளையவே அவர் பிடிச்சிட்டு இருக்கணும்?
ம். ம்.
அப்போ காளைன்னா நமக்கு என்ன சொல்ல வருது, அதுக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கிற தத்துவம் என்னது, இதெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஓகே. ம்.
அப்போது இங்கே எல்லாருமே ஒரு கோயிலை வைக்கிறாங்கன்னா கோயிலுக்கு பின்னால் ஏன் வச்சோன்னு சொல்கிறது இல்லை. இப்போ போகருக்கு ஒரு கோவில் இருக்குது, சொல்லலை.
ஓகே. சோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் வந்து யாருக்கும் தெரியறதில்ல.
ஆ.
இப்போ காரணமே இல்லாமல் உருவான கோயில்னால யாருக்கு என்ன பலன்? என்னோட கேள்வி கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும்.
ம்.
அகத்தியருக்கு கோயில் கட்டுறது முக்கியம் இல்லை, ஏன் கட்டுறோன்னு மக்களுக்கு தெரியணும்.
ம்.
அகத்தியர் யாருன்னு தெரியணும். அகத்தியர் செஞ்ச சாதனைகள் தெரியணும். அகத்தியர் இந்த மக்களுக்காக சொன்ன உடல் சார்ந்த பிரபஞ்சம் சார்ந்த அறிவுகள் அங்கே வெளிப்படணும். இப்போ அந்த கோயில் உருவாகிறது நல்லது.
ஓகே. ம்.
சும்மா கோயிலை உருவாக்கி உண்டியல் வச்சு அதை அரசாங்கம் கொண்டு போய் இல்லை தனியார் வச்சு அதில் காசு சம்பாரித்து அதில் நாலு பேர் பெருமையாக போய் இதில் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போது சித்தர்கள் வெளியில் வரணும்னா கோயில்கள் வழியாக வரக்கூடாது.
ம்.
அவங்களுடைய அத்தனை திறமையும் மக்கள் மத்தியில் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு போகும்படியாக வரணும்.
ஓகே.
அப்படி நடந்திருக்கான்னு பாருங்க.
கண்டிப்பா கிடையாது.
இப்போ என்னன்னா, நம்மளை விட இந்த கலாச்சாரத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சித்தர்களை பற்றி ரொம்ப தெரிஞ்சிருக்குது. அதனால தான் ஐயோ இவங்களை வரவிடக்கூடாது.
ம். ஆ.
ஒருவேளை வெளியில் வந்தாங்கன்னா இந்த சமூகம் வந்து உலகத்தையே கட்டியாளக்கூடியதாக மாறலாம், உலகத்துக்கே பாடம் சொல்லக்கூடியதாக மாறலாம்னு தெரிஞ்சுதான் இந்த கலாச்சாரத்தையும் கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவங்களையும் எவ்விதத்திலையுமே சிந்திக்க விடாமலேயே வச்சுருக்காங்க ஒரு கூட்டம்.
ம்.